அனைவருக்கும் SHIVANSHAKTHI ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். அடுத்து வரக்கூடிய 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிகளை பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம SHIVANSHAKTHI ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த அடுத்து வரக்கூடிய 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான், களத்திரஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிலையில், லாபஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் வக்ர நிலையில் அப்படின்னு கிரகநிலை அமைஞ்சிருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 18ஆம் தேதி லாபஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 28ஆம் தேதி ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றங்கள் அடுத்து வரக்கூடிய 25 நாட்கள் அமையப்பெறுகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய 25 நாட்களாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பயணங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி 6வது இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவார். அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக கவனம் தேவைங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல சிறிது தடைகள் ஏற்பட தான் செய்யும். அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்க பெறும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்த தடை தாமதங்கள் விலக பெறும். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டாகுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சக ஊழியர்கள் மேலே அதிகாரிகளிடமிருந்து வந்த மனக்கசப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மற்றொரு புறம் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய கருத்துக்கு மதிப்பும் அதிகரிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன லேசங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்களினுடைய அரவணைப்பு அதிகமாகலாம். பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் உண்டாகும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. நீங்கள் யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களையும் தரும். அதே மாதிரி கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் விஷயமாக வெளியூர் செல்லவும் நேரிடலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுலையும் நீங்கள் வேகம் காட்டுவீங்க.
புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைக்கிறவங்க அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுறது நல்லது. அரசியல் துறையினருக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியும் இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணுவீங்க. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க, அது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதுல தடை ஏற்படலாம். அதனால கவனமாக படிப்பது அவசியங்க. சிலர் தொழில் நிமித்தமாக வெளியூர் அப்படி இல்லைன்னா நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலையும் உருவாகும். கலைஞர்கள் சீரான நிலையில இருப்பாங்க. அதிக சிரத்தை எடுத்தீங்க அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறலாம். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலங்களை விட இந்த காலத்துல சற்று குறைவாகவே இருக்கும். உங்களுடைய பராக்கிரமம் வெளிப்படக்கூடிய காலமாக இருக்க பெறுகிறதுங்க. அதே மாதிரி செயல்ல வேகமும் பிறக்கலாம். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாக துறைகளை சேர்ந்தவங்க, மருத்துவர்கள், ரசாயன துறைகளில் இருக்கிறவங்க, விஞ்ஞானிகள் ஆகியோர் தங்களுடைய துறைகளில் வளர்ச்சி காண்பாங்க. அதே போல நிலம், வீடு, மனை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கலாம். ஒரு சிலருக்கு சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால ஆதாயமோ கிடைக்கப்பெறுவாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய திறமைக்குரிய வளர்ச்சியை காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையினர் எண்ணம் ஈடேறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சமுதாய நல பணியாளர்களுக்கு பாராட்டுக்கள் குவியுங்க. வெளியூர் வெளிநாடு தொடர்பு அதிக அளவில் உங்களுக்கு நன்மையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது சின்ன சின்ன சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கு அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது அவசியம். வேலை சுமை இருக்கத்தாங்க செய்யும். பெரிய பதவிகளுக்கு நீங்க தேர்ந்தெடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு திடீரென்று யோகம் கதவை தட்டும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இன மதத்தவர்கள் மொழியினரால ஆதாயம் அடைவீங்க. சிலர் வியாபார நிமித்தமாக அண்டை மாநிலம் வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப தலைவிகள் தங்கள் சுய தொழில் மூலமாக தங்கள் வட்டாரத்துல பிரபலமாவாங்க. நல்ல வருவாயை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரத்துல பண பற்றாக்குறை வந்தாலும் கூட கடைசியில தேவையான நேரத்துல எங்கிருந்தாவது பணம் வந்து சேர்ந்துடும். நீங்க முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள்ல சில தடை தாமதம் உண்டாகி பிறகு காரியம் கைகூட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வியாபாரிகளுக்கு திடீர் பணவரவும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வேற்று மதத்தவர்களும் உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வருங்க. அதே மாதிரி தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல இணைவீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவனுடன் இருந்து வந்த பிணக்குகள் யாவுமே தீர்ந்து சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்க்கும் பொழுது உத்தியோகத்திலேயோ இல்லை அலுவலகத்திலேயோ நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் வந்து உருவாகத்தாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையின் சிகரம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் விளங்குவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகளை பற்றிய ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வியாபாரிகள், தொழில் செய்கிறவங்க, இல்லை வியாபாரம் பண்ணுறவங்க, விவசாயிகள், நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படின்னாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து குறைவாகவே இருக்கிறது. இருந்தாலும் சிறு நஷ்டத்தை நீங்கள் ஏற்க வேண்டியதாகவும் ஒரு சிலருக்கு அமைய பெறலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது உங்களுடைய தொழில், வியாபாரம், விவசாயம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி திடீர் பண பற்றாக்குறை வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனி காலம் வந்து ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணும். அஷ்டம சனியால் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குமோ அதே அளவுக்கு கன்னி ராசியில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து கேதுவாலையும் பல சோதனைகள் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கிரகங்களினுடைய பெயர்ச்சி வந்து சாதகமாக இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமணம், வணிகம், தொழில் வளர்ச்சி, வேலை, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, இவை எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து யோகம் வந்து சற்று கூடுதலாக இருக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா மற்றொரு புறம் வந்து சில விஷயங்கள் வந்து சாதகமான விஷயங்கள் வந்து யோகங்கள் இவை அனைத்தையும் இரண்டாக வந்து இருக்கும். அதாவது யோக பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும், சாதகமற்ற நிலைகளும் மற்றொரு புறம் உருவாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. கேது பகவானால் சில சவால்களும் தடைகளும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில் செய்கிறவங்க வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் மந்தமாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு நகர்வும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது போக போக பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு வளர்ச்சி உருவாக வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி கடந்த காலத்தை போலவே இந்த காலமும் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்ற அளவுக்கு உங்களை வந்து இந்த காலம் சிந்திக்கவும் வைக்கலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து பெரிய அளவுக்கு நீங்கள் மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. அதே சமயம் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட காலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகை, அப்படி இல்லைன்னா வராது அப்படின்னு நினைச்ச கடன் உள்ளிட்டவை வசூலாகவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சிக்கல்கள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்ட என்ன விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிறதிலும் உஷாராக இருப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத அவமானங்களுக்கு நீங்கள் உட்பட வேண்டியதாகவும் இருக்கலாம், எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க பாருங்க. யார்கிட்டயும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதாவது சக பணியாளர்கள், நண்பர்கள், அதே மாதிரி வந்து அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்கள் இடத்துல தேவையில்லாத விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அப்படி பகிர்ந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் நீங்கள் சில அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சனி மற்றும் புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடும், பெருமாள் கோவிலில் நெய் விளக்கு ஏற்றுவது, ஆஞ்சநேயரை வழிபடுவது உள்ளிட்டவை சனி பகவானால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தடங்கல்களை போக்க உதவுங்க.